ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் தனு எப்படியாவது நம்ம சாகிறதுக்குள்ள முத்தழகு கிட்ட மீனாட்சி தான் அவங்களோட பொண்ணுன்ற உண்மையை சொல்லியே ஆகணும். அதை மட்டும் இல்லாமல் அதுக்கு முதல்ல இங்கேருந்து தப்பிச்சாகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்கள காவல் கொடுக்குற ஆளுங்களை ஏமாத்திட்டு அப்படியே பின்னாடி வழியே தப்பிச்சு ஓடி போக, அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இந்த மாதிரி அந்த ஆளுங்க தனு இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் மட்டும் நம்மளோட முதலாளி அம்மாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், நம்மளோட கதையை அவங்களே காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட அந்த ஆளுங்க எல்லாரும் உடனடியா ஓடி போய் தனத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தேட கிளம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரெஜினா கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் சொல்லக்கூடாதுன்ற முடிவோட தான் அவங்க தனத்தை எல்லா இடத்துலயுமே தேடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இது எதுவுமே தெரியாத அஞ்சலியோ வீட்டுல உட்காந்துக்கிட்டு தனம் சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு தனம் ரொம்ப நாள் உயிரோட இருக்கிறது நமக்கு ரொம்பவே ஆபத்து தரும். அது மட்டும் இல்லாம அவளோட கதை எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பத்தி அவங்களோட அம்மா ரெஜினா கிட்ட கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணி தனத்தோட கதை முடிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க, உடனே ரெஜினாவும் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் அந்த ஆளுங்க கிட்ட இன்னைக்கே தனத்தோட கதையை முடிக்க சொல்லிட்டேன், சொல்ல போனா இப்பவே அவங்க தனத்தோட கதையை காலி பண்ணிக்கிட்டு கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி அம்மா என்னோட மனசுக்கு எதுவும் சரிப்பட்டு வரல, நான் நேரடியாவே போய் தனத்தோட கதை முடிஞ்சிருச்சான்றதை பாக்குறதுக்காக போறேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க கிளம்பி தனத்தை அடைச்சி வச்சிருக்க இடத்துக்கு போக, உடனே ரெஜினாவும் நீ அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு கால் பண்ணு, நான் அந்த ஏரியால தான் இருக்கேன், சோ நீ வந்ததுக்கு அப்புறமா நானுமே அங்க வந்துருவேன்னு சொல்லி சொல்ல, உடனே அஞ்சலியும் அதே மாதிரியே அங்க போனதுக்கு அப்புறமா அவங்களோட அம்மா ரெஜினாவுக்கு கால் பண்ணி அவங்க வந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்க, அந்த பக்கம் ரெஜினாவும் தானும் கிளம்புறதா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி தனு அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போறதை திடீர்னு அஞ்சலி பார்த்தது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த போன் கால்ல இருக்க அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு உடனடியே அவங்க தனத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க, தனமும் அஞ்சலி தன்னை ஃபாலோ பண்ணி வரதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு கடைசி நிமிஷத்திலாவது முத்தழகு கிட்ட உண்மையை சொல்லியே தீரணும்னு சொல்லிட்டு தன்னோட உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்க, ஆனா அஞ்சலியோ எங்க தானோ நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போய் முத்தழகு கிட்டயும் பூமி கிட்டயும் நம்மளை பத்தின உண்மையை உடைச்சிட்டா நம்மளோட நிலைமை என்ன ஆயிடுமோன்ற பயத்திலேயே அவங்கள கொலை வெறியோட விரட்டிட்டு இருக்க, உடனே இதனால பயந்து போன தனமும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு கட்டட வேலை நடத்திட்டு இருக்க கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சிடுறாங்க. ஆனா இதை கவனிச்ச அஞ்சலியோ அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடியே தனம் தனம்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே போக, ஆனா தனமும் அஞ்சலி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த கட்டடத்தோட மாடிக்கே போயிடுறாங்க. ஆனா அப்படி அவங்க போய் பார்க்கும்போதுதான் ரோட்ல பூமியும் முத்தழகு கார்ல வந்துட்டு இருக்கதை கவனிக்கிறாங்க. உடனடியா இவங்க கிட்ட இப்பவே நம்ம என்ன ஆனாலும் உண்மையை சொல்லியே ஆகணும், அப்படி இல்லைன்னா இவங்க நம்மளை இப்பவே கொலை பண்ணாலும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட முத்தழகு முத்தழகுன்னு சொல்லிட்டு மாடியில நின்னு கத்த ஆரம்பிக்க, ஆனா இந்த சவுண்டு கார்க்குள்ள இருக்க முத்தழகுக்கு கேட்கலனாலும் அங்க பக்கத்துல காரை ஓட்டிட்டு இருக்க பூமிக்கு கேட்டுடுது. உடனடியா அவங்க காரை நிறுத்திட்டு முத்தழகு கிட்ட தனத்தோட குரல் கேட்கற மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொல்ல, ஆனா பக்கத்துல உட்காந்துருக்க முத்தழகு இதுக்கு முன்னாடி மீனாட்சிக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகமா இருக்கனால, இல்லைங்க எனக்கு ஒண்ணும் அப்படி தெரியல, நம்ம வாங்க சீக்கிரம் போய் மீனாட்சியை பார்க்கலாம், எனக்கு வேற அவளை தனியா விட்டுட்டு வந்ததை நினைச்சு பார்த்தா ரொம்பவே கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட காரை மறுபடியுமே எடுக்க சொல்லி சொல்றாங்க. ஆனா பூமியோ இல்ல முத்தழகு, எனக்கு தனத்தோட வாய்ஸ் கன்ஃபார்மா கேட்டுச்சு, எனக்கு என்னமோ அவங்க ஏதோ பெரிய ஆபத்துல இருக்க மாதிரி தோணுது, அதனால நம்ம என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் அப்படியாங்க அப்பனா வாங்க இறங்கி போய் தனத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா காரை விட்டு இறங்கி வந்து நிக்க அப்போ தன்னோட வாய்ஸ் கேட்டு ரெண்டு பேருமே இறங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண தனமும் உடனடியா அவங்க கிட்ட உண்மையை சொல்றதுக்காக கீழே அஞ்சலி இருந்தாலுமே பரவாயில்ல அவங்கள சமாளிச்சுக்கலான்ற ஒரு தைரியத்தோட தனம் முத்தழகு பூமின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை சொல்லிக்கிட்டே கத்திக்கிட்டு கீழே இறங்கி வர. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ செம்ம மரண பீதியில இருக்கிறது மட்டும் இல்லாம கொலை வெறியோட தனத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணுன்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம கீழே இறங்கி வர தனத்தை செம்மையா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா தனமும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அஞ்சலியை சமாளிச்சுட்டு அவங்கள அடிச்சு போட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு ஓட போக. ஆனா அஞ்சலியோ இதுக்கு மேலேயே தனத்தை விட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கீழே கிடக்குற ஒரு செங்கலை எடுத்து ஓடி போற தனத்தோட மண்டையிலே அடிக்கிறாங்க. உடனே தனமும் அந்த அடிபட்டதுனால வலி தாங்க முடியாம சத்தமா கத்திட்டு உடனடியா அங்கேயே மயக்கம் போட்டு கீழே சரியிறாங்க. ஆனா அப்போ அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி தனம் கத்துன சவுண்டு வெளியே இருக்க முத்தழகுக்கும் பூமிக்கும் நல்லா கிளியராவே கேட்டுடுது. அதனால அவங்க உடனடியா அந்த பக்கம், அதாவது தனம் அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குற பக்கமா பதட்டத்தோட தேடி வந்துட்டு இருக்க. ஆனா இதை பார்த்துட்டு அஞ்சலியோ செம்ம பயத்திலயும் பதட்டத்திலயும் தனத்தோட நிலைமை இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்க தனமும் மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு அவங்க இறந்து போயிட்டதா சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு உடனடி அவங்கள அங்க இருந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா மயங்கி கிடக்கிற தனத்தை அவங்களால இழுத்துட்டு போகவும் முடியல, வேற எங்கேயும் கூட்டிட்டு போகவும் முடியல. அதனால அவங்க இப்போதைக்கு அவங்கள மறைச்சு வச்சா போதும், நம்ம முத்தழகு பூமியும் இங்க இருந்து போனதுக்கு அப்புறமா ஆளுங்களை வச்சு இந்த பாடியை தூக்கி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு அங்க கிடக்கிற ஒரு சாக்கை எடுத்து தனத்தோட பாடியை மறைக்கிற மாதிரி போட்டது மட்டும் இல்லாம உடனடியா அங்கிருந்து கிளம்பி போய் எங்கேயோ ஒரு பக்கமா ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனா அப்படி இவங்க பதட்டத்தோட அங்கிருந்து கிளம்பி போகும்போது தெரியாதனமா அவங்களோட காதுல இருக்க ஒரு கம்மல் மட்டும் கலண்டு கீழே விழுகுது. ஆனா அதை அவங்க பதட்டத்துல கவனிக்காம அங்கிருந்து போக அவங்க ஒளிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே அந்த பக்கம் கரெக்டா வந்த பூமியும் முத்தழகு தனத்தோட சவுண்டு இங்கதான் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்க ஆனா அவங்க எங்கேயுமே இருக்கிற மாதிரி தெரியல. உடனே பூமியும் சரிங்க நமக்கு வேற லேட் ஆயிடுச்சு, எனக்கு என்னமோ நம்ம ஏற்கனவே தனம் எங்க போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசனையிலேயே இருந்தனால அவங்களோட வாய்ஸ் கேட்டிருக்கும் போலன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகும் ரொம்பவே சந்தேகமா அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே அது எப்படிங்க ஒருவேளை நம்ம தனத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா ஒருத்தருக்கு மட்டும் தானே அந்த சத்தம் கேட்டிருக்கணும், அது எப்படி நம்ம ரெண்டு பேருக்குமே தனம் கத்துற மாதிரி சவுண்டு கேட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டே நகர. ஆனா அப்போ கரெக்டா இந்த மாதிரி மயக்கத்திலிருந்து லைட்டா எந்திரிச்ச தனமும் தமால மூடி இருக்க அந்த பிளாஸ்டிக் கவரை லைட்டா அசைக்க ஆரம்பிக்க அப்ப கரெக்டா இதை கவனிச்ச முத்தழகு உடனடியா மூடி இருக்க அந்த கவரை ஓபன் பண்ண உள்ள தனம் மண்டையில அடிபட்டு ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியா பூமி கிட்ட சொல்ல உடனே பூமியும் அங்க வந்து தனம் அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கொஞ்சம் கூட நேரத்தை வீணடிக்காம தனத்தை கையில தூக்கிட்டு உடனடியா அவங்க காருக்கு ஓடி போக அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருந்தா கண்டிப்பா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு பயத்தோட அங்க இருந்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்படி ஓடும்போது அஞ்சலி பதட்டத்துல சின்னதா ஒரு சவுண்ட் போட்டுட்டு உடனே இதை கரெக்டா கண்டுபிடிச்ச முத்தழகு உடனடியா அஞ்சலி எங்க ஓடிட்டு இருக்காங்களோ அந்த பக்கம் ஓடி வந்து பார்க்க ஆனா அஞ்சலியும் முத்தழகு பாக்குறதுக்கு முன்னாடியே அவங்க கண்ணுக்கு படாத தூரத்துல ஓடி போயிடணும்னு சொல்லிட்டு வேகமா ஓட ஆரம்பிக்கிறதுனால கரெக்டா அங்க வந்து பாக்குற முத்தழகு அஞ்சலியை முழுசா பார்க்க முடியல. ஆனா முத்தழகால தூரமா ஒரு லேடி ஓடிட்டு இருக்கதை மட்டும் கரெக்டா கண்டுபிடிக்க முடியுது. அதுக்கப்புறமா வேக வேகமா அவங்க திரும்பி தனம் எங்க அடிபட்டு விழுந்து கிடக்குறாங்களோ அங்கேயே வந்து சுத்தி முத்தி பார்க்கும்போது கரெக்டா அஞ்சலி விட்டுட்டு போனா அவங்களோட ஒரு காதோட கம்மல் அவங்களோட அவங்களோட கண்ணுக்கு தென்படவே உடனே இது கண்டிப்பா தனத்தை தாக்கினவங்களோட பொருளாதான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு உடனடியா முத்தழகு அந்த பொருளை எடுத்து கையில வச்சது மட்டும் இல்லாம இப்ப நம்மளோட முதல் வேலையே தனத்தோட உயிரை காப்பாத்துறது மட்டும்தான், அதனால அவங்கள உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு உடனடியா பூமி கிட்ட சேர்ந்து கார்ல அவங்கள அவசர அவசரமா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா கார்ல போயிட்டு இருக்கும்போது தனமும் அரை மயக்கத்துல தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க முத்தழகுன்னு சொல்லிட்டு உளறிக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட வாயில மீனாட்சியும் அவங்களோட பையனான சரவணன் பெயரையும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்ட முத்தழகுமே எதுக்காக இவங்க மீனாட்சி பேரையும் சரவணன் பேரையும் சொல்லிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இவங்க ஏன் நம்ம கிட்ட இவ்வளவு கஷ்டத்தோட கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அவங்களுமே தனத்தோட கஷ்டம் தாங்க முடியாம கண்ணீர் விட்டுட்டு இருக்கா. அப்போ கொஞ்ச நேரத்திலேயே பூமி தனத்தை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அவங்கள உடனடியா ஸ்ட்ரெச்சர்ல வச்சு ட்ரீட்மெண்ட்காக உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க டாக்டர்ஸும் தனத்துக்கு ரொம்பவே ரத்த கசிவு இருக்கிறத பார்த்துட்டு உடனடியாக அவங்கள ஐசியூல அட்மிட் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் ரொம்பவே பதட்டத்தோட கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாக்டர் பூமி கிட்ட வந்து இந்த மாதிரி இவங்க ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்பவே பிளட்டும் லாஸ் ஆயிருக்கு, அதுக்கும் மேல அவங்களோட பிளட் குரூப் வேற ரொம்பவே ரேரான குரூப், அதனால அவங்களுக்கு தேவையான பிளட் ரத்தத்துக்காக நாங்க இப்போ தேடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களோட பிளட் குரூப் சொல்ல உடனே இதை கிட்ட முத்தலுக்கும் டாக்டர் எனக்கும் அதே ரத்தம் தான், என்னோட ரத்தத்தை எடுத்துக்கிட்டு தனத்தோட உயிரை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்ல சொல்ல உடனே அங்க இருக்க நர்ஸும் முத்தழகோட ரத்தத்தை நல்லா செக் பண்ணிட்டு இதை தனத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான ரத்தத்தை முத்தழகு கிட்ட இருந்து எடுத்தது மட்டும் இல்லாம உடனடியாக அவங்க தனத்துக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலி என்னதான் ஏதோ ஒரு தைரியத்துல தனம் உண்மையை சொல்லக்கூடாதுன்றதுக்காக அவங்களோட மண்டையிலேயே செங்கலை வச்சு அடிச்சு அவங்கள சாக முயற்சி பண்ணாலும் கடைசி நேரத்துல முத்தழகு பூமி அங்க வந்துட்டனால ஏற்கனவே நடந்த விஷயத்தாலையும் ரொம்பவே பயந்து போய் ஓடி போய் ரெஜினா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்த ரெஜினாவும் இப்படி பூமிக்காக நீ கொலகாரியா மாற அளவுக்கு போயிட்டியே, நான் உன்னை என்னதான் சொல்லுவேன்னு தெரியல, நமக்கு இருக்க ஸ்டேட்டஸ்க்கும் தகுதிக்கும் அந்த பூமியில நம்மளோட கால் தூசிக்கு சமம், ஆனா நீ போய் அந்த பூமியோட காதலுக்காக அதுவும் உன்னை விரும்பாத அவனுக்காக நீ இப்படி கொலை பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறது மட்டும் இல்லாம நீ உடனடியா பேச்சோட வீட்டுக்கு போ, அங்க போனாதான் இருக்கிற நிலைமை எல்லாமே உனக்கு சரியா தெரிய வரும், அந்த நிலைமை என்னன்றதை என்கிட்ட உடனடியா கால் பண்ணி சொல்லு, அப்பதான் என்னால உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராம உன்னை காப்பாத்த முடியும்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலி ஏற்கனவே பயத்துல இருந்தாலும் தான் இதுல மாட்டிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக ரொம்பவே ஷிவராயிட்டு பேச்சோட வீட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அப்படி அஞ்சலி வேர்த்து வடிய பயத்தோட திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே பேச்சோட வீட்டுக்குள்ள நுழையிறத வேத்தா கரெக்டா நோட் பண்ணது மட்டும் இல்லாம என்னாச்சு இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக கரெக்டா போக பார்க்க அப்போ பேச்சோட போனுக்கு பூமி கால் பண்ணி இந்த மாதிரி தனம் கிடைச்சிட்ட விஷயத்தையும் அவங்க இந்த மாதிரி சீரியஸோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற விஷயத்தையுமே சொல்ல சொல்ல உடனே பேச்சு வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேர்கிட்டயும் பூமி சொன்ன விஷயத்த சொல்லிட்டு தனத்தோட நிலைமையுமே எடுத்து சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியோ அப்பனா அந்த தனம் இன்னும் சாகலையா, நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா அங்கிருந்து தனியா கிளம்பி போய் அவங்களோட அம்மா ரெஜினாக்கு கால் பண்ணி அம்மா அந்த தனம் இன்னும் சாகலமா, அவ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்றாங்க, நீதாம்மா ஏதாவது எனக்கு உதவி பண்ணணும், அவ மட்டும் கண் முழிச்சு நான் தான் அவளை அடிச்சேன்ற உண்மையை சொன்னா அவ்வளவுதான், கன்ஃபார்மா என்ன ஜெயிலே தூக்கி போட்டுருவாங்கம்மான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் சரி சரி நீ எதுக்கும் பயப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஆனா நீ அதுக்கு முன்னாடி பேச்சோட குடும்பம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் சொல்லு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் ரெஜினாவும் ஃபோன் காலையே வச்சுட்டு பேச்சோட குடும்பம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்றத கேட்கறதுக்காக வெளியே வர அப்போ பேச்சியும் இந்த மாதிரி தனத்தோட நிலைமையை சொன்னதுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்படி தனத்துக்கு என்னதான் ஆச்சு, அவ எதுக்காக இப்போ ஹாஸ்பிட்டல்ல இப்படி அட்மிட் ஆயிருக்கா, ஒருவேளை அவ எடுத்துட்டு போன பணத்தையும் நகையையும் கொள்ளையடிக்கிறதுக்காக வேற யாராவது வந்திருப்பாங்களா, ஒருவேளை அந்த கலவரத்துலதான் இவளுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருப்போம்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேச, ஆனா பேச்சோ தனத்தை நான் நம்புறேன், அவ கண்டிப்பா திருடிட்டு போற ஆள்லாம் கிடையாது, அது மட்டும் இல்லாம அவளோட லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனையில அவ மாட்டிட்டு இருக்கான்னு மட்டும் என்னால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்போ இந்த நிலைமையில அவளை நான் பார்க்க போறேன், நீங்க யாராவது என் கூட வர்றதா இருந்தா வாங்க, அதுக்கும் மேல அவ மேல யாருக்கு அவ திருட மாட்டான்ற நம்பிக்கை இருக்கோ அவங்க மட்டும் என் கூட வந்தா போதும்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் நான் வரேன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வர்ணம் சூசன் சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேச்சோட கூட வரதை பத்தி பேசிட்டு இருக்க உடனே இந்த விஷயத்த ரெஜினா கிட்ட அஞ்சலி போன் கால்ல சொல்ல உடனே அஞ்சலி கிட்ட ரெஜினாவும் தயவு செஞ்சு நீயும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவங்க கூட போ, அது மட்டும் இல்லாம நானும் யாருக்கு தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அங்க என்னோட இன்ஃபுளுன்ஸ் மூலியமா அந்த தனத்தை ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு உடனடியா வெளியே வந்து பேச்சுக்கிட்ட நானும் உங்க கூட வரேன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவும் நீங்க எதுக்காக வரீங்க, தனத்தை தான் நீங்க சுத்தமா நம்பலையே, சொல்ல போனா தனம் தான் அந்த பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு நீங்க தான் எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, இப்ப எதுக்காக நீங்க அக்கறையோட அவளை பார்க்க வரீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாம கொஞ்சம் பதட்டத்தோட தனம் பணத்தையும் நகையையும் திருடிட்டு போயிருப்பான்னு சொல்லிட்டு நான் ஒரு சந்தேகத்துலதான் சொன்னேன், ஆனா அதை இப்போ உறுதிப்படுத்தணும்னா நானே டைரக்டா அவளை வந்து பார்த்தாதான் உண்டுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த மாதிரி பதட்டமா அஞ்சலி பேசுறதை பார்த்துட்டு ஸ்வேதாவும் ஒரு பக்கம் சந்தேக கண்ணோட அவங்கள நோட் பண்ணிட்டு இருக்க. ஆனா ஸ்வர்ணமும் அஞ்சலியை மறுபடியுமே திட்டுறதுக்காக போக ஆனா பேச்சியோ ஸ்வர்ணத்தை தடுத்து நிறுத்திட்டு யாரு வேணாலும் எங்க கூட வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா எல்லாரையுமே கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு பூமி கிட்ட தனத்தோட நிலைமை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க முத்தலுக்குமே ரொம்பவே பதட்டமா இந்த மாதிரி தனம் கார்ல வரும்போதெல்லாம் ஏன்னு தெரியல என்கிட்ட அழுதுகிட்டே சரவணன் மீனாட்சியோட பேரை சொல்லிக்கிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஆனா அது ஏன் தான் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் மனசுக்குள்ளேயே கடைசி நிமிஷம் வரைக்கும் அவ என்ன மாட்டி விடணும்னு தான் நினைச்சிருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பானோல் வெளியே எப்படியாவது இதை சமாளிக்கணுன்ற காரணத்துக்காக அவ நிஜமாவே அப்பனா பணத்தையும் நகையையும் திருடிட்டு தான் ஓடி இருக்கா, அதனாலதான் அவ உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா எங்க சாக போறோமோன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில மன்னிப்பு கேட்டிருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் அவங்க சாக போறாங்கன்னு யாருங்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோபத்தோட அஞ்சலி திட்டுறதுக்காக போக ஆனா அஞ்சலியோ பதட்டத்தோட கொஞ்சம் தடுமாறி போய் நின்னுட்டு இருக்கா. அப்போ இதை ஸ்வேதா நோட் பண்ணிட்டு ரொம்பவே சந்தேகத்தோட பாத்துட்டு இருக்க முத்தழகோ அஞ்சலியை பார்த்த உடனேயே இந்த மாதிரி தானே ஒரு லேடி சாரியை கட்டிட்டு ரொம்பவே தூரமா தனத்தை தாக்குன இடத்துக்கு பக்கமா ஓடி போயிட்டு இருந்தாங்க, அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட அஞ்சலி கிட்ட ஆமா நீங்க இந்த ஏரியாவுக்கு வந்தீங்களான்னு சொல்லிட்டு தனம் தாக்கப்பட்ட அந்த ஏரியா பேரை சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியும் ரொம்பவே பதட்டமா இல்லையே நான் எங்கேயுமே போகலையே, நான் காலையில இருந்து பேச்சோட வீட்டுல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல ஆரம்பிக்க அப்ப இதை கேட்டுட்டு ஸ்வேதாவும் உடனடியா என்ன பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேச்சோட வீட்டுக்கு ரொம்பவே பதட்டமா ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலியும் என்ன சொல்றதுன்னு தெரியாம இல்லையே நான் சும்மா வாக்கிங் போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஸ்வேதாவும் வாக்கிங் போறவங்களுக்கு எதுக்காக அவ்வளவு வேர்த்துக்கிட்டணும், அது மட்டும் இல்லாம உங்களோட முகத்தை பார்க்கும்போதே எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு நீங்க ஏதோ பிரச்சனையிலையும் பதட்டத்திலையும் இருந்த மாதிரி, அது மட்டும் இல்லாம அப்பவே உங்ககிட்ட வந்து என்னன்னு கேட்கலான்னு இருந்தேன், ஆனா அதுக்கு முன்னாடியே பூமி மாமா கால் பண்ணனாலதான் என்னால எதுவுமே உங்ககிட்ட பேச முடியல, ஆனா இப்ப என்னடான்னா காலையில இருந்து வீட்டுலதான் இருந்தேன்னு சொல்லிட்டு போய் சொல்றீங்க, ஏதோ நீங்க ஒரு விஷயத்த மறைக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட அவங்க கிட்ட கேட்க ஆனா அஞ்சலியும் அதெல்லாம் ஒண்ணு இல்லையோ ஒண்ணு இல்லையோ சொல்லிட்டு திரும்பி திரும்பி தலையாட்ட அப்ப கரெக்டா அஞ்சலியோட காதை நோட் பண்ண முத்தழகு செம்ம ஷாக்கோட அவங்களோட கையில இருக்க அந்த கம்மல் எடுத்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கம்மலையும் அஞ்சலியோட காதுல இருக்க கம்மலையும் நோட் பண்ணிட்டு அப்பனா இது உங்களோட கம்மல் தானே சொல்லி சொல்ல உடனே இதை பார்த்த அஞ்சலியும் ஆமா இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் இது தனம் தாக்கப்பட்டு கீழே விழுந்து கிடந்த பில்டிங்ல இருந்து நான் எடுத்துட்டு வந்த கம்மல், அப்பனா நீங்க அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, ஆனா எதுக்காக நீங்க அந்த ஏரியாவுக்கே போகலன்னு சொல்லிட்டு போய் சொன்னீங்க, இங்க என்னதான் நடக்குது, ஒருவேளை தனத்தோட இந்த நிலைமைக்கு நீங்க தான் காரணமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட கேட்க உடனே இந்த மாதிரி கேட்கறத பார்த்த உடனேயே அஞ்சலி செம்ம பயத்தோட எதுவுமே சொல்லாம நின்னுட்டு இருக்க உடனே முத்தழகோ அப்பனா இதுதான் உண்மை, நீங்க எதுக்கோ போய் தனத்தை தாக்கியிருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க, தனத்தை தாக்குறதுக்கான காரணம் என்ன, அந்த பணம் நகைய தனம் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு நீங்க அவளை தாக்குனீங்களா, அப்படி இல்லைன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே முத்தழகி இப்படி தன்னை மிரட்டுறதுனால அஞ்சலி செம்மையா பயந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க பேச்சி, ஸ்வர்ணம், பூமி, ஸ்வேதான அத்தனை பேருமே செம்ம ஷாக்கோட நடக்கிறது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. ஆனா முத்தழகோ இப்ப மட்டும் நீங்க உண்மையை சொல்லல, நான் இப்போ போலீஸை கூப்பிடுவேன், ஏன்னா நீங்க ஒருத்தரை நீங்க கொலை பண்ற அளவுக்கு தாக்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதனால அஞ்சலி செம பயத்தோட என்ன சொல்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா முத்தழகு தனத்தோட இந்த நிலைமைக்கு காரணம் அஞ்சலின்ற விஷயத்த ஆதாரத்தோட கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம அடுத்து முத்தழகு எப்படிதான் அஞ்சலி வாயில இருந்து உண்மையை வர வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே பயத்திலயும் பதட்டத்திலயும் இருக்க அஞ்சலி முத்தழகு மிரட்டுற மிரட்டுக்கு பயந்து அவங்க கிட்ட எல்லா உண்மையுமே உடைச்சிருவாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது சதி திட்டத்தை போட்டு முத்தழகு கிட்ட இருந்து குடும்பத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க போறாங்களா, அப்படி இல்லைன்னா அஞ்சலிக்கு உதவ அவங்களோட அம்மா ரெஜினா அங்க வரப்போறாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து தானோ இந்த மாதிரி சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறதுக்கு காரணமான அஞ்சலிக்கு ஏதாவது தண்டனை கிடைக்குமா, அது மட்டும் இல்லாம ஐசியூல சீரியஸா இருக்க தனம் எப்பதான் கண்முழிச்சு உண்மை எல்லாத்தையுமே குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருக்கிட்டையும் குறிப்பா முத்தழகு கிட்டையும் பூமி கிட்டையும் சொல்ல போறாங்க. ஒருவேளை முத்தழகுக்கும் பூமிக்கும் மட்டும் மீனாட்சியோட பிறப்பு ரகசியம், அதாவது அவங்க அவங்களோட பொண்ணுன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துருச்சுன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தன்னை ஏமாத்தி தன்னோட குழந்தைய தங்கிட்ட இந்த பறிச்ச அஞ்சலி அவங்க என்னதான் பண்ணுவாங்க, அதுக்கும் மேல உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலி ரெஜினாவோட நிலைமை என்னதான் ஆகும், பேச்சோட குடும்பம் அவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுப்பாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்ல நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.